Hi friends, welcome to little Master. நம்ம இன்றைக்கி என்ன பார்க்க போகிறோன்னா sweet bread halwa தான் பார்க்க போகிறோம். எல்லாருமே பார்த்தீங்கன்னா பிரெட்டில் தான் அல்வா பண்ணியிருப்பாங்க. நம்ம இன்னைக்கு ஸ்வீட் பிரெட்டில் அல்வா பண்ண போகிறோம். வாங்க எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். இதெல்லாம் எடுத்ததுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயில் எடுத்து கடாயில் ஊற்றிக்கோங்க. என்னடா ரொம்ப நாள் கழித்து வீடியோ கண்டிருக்கேனேன்னு பார்க்காதீங்க. சம்மர் ஹாலிடேஸ் ஆரம்பிச்சிச்சதுனால சீக்கிரமாக நான் வீடியோ போட ஆரம்பிச்சிட்டேன். அதுக்கப்புறம் துண்டு துண்டாக நறுக்கி வச்ச ப்ரெட்டெல்லாம் எடுத்து நம்ம எண்ணெயில் போட்டு வறுக்க ஆரம்பிச்சிடலாம். ஒன்றுமே புரியவில்லை என்றால் என்னை மன்னித்து கொள்ளுங்கள், ஏன்னா ரொம்ப வருஷம் ஆனதுனால டச் விட்டு போச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நம்ம பொரிச்சு வச்சதை எடுத்து ஒரு பிளேட்டில் எடுத்துக்கலாம். நெக்ஸ்ட்டு அதுக்கப்புறம் கடாயில் பார்த்திங்கன்னா நம்ம எண்ணெயெல்லாம் ரிமூவ் பண்ணிட்டு தண்ணி எடுத்து ஊற்றிக்கலாம். அதுக்கப்புறம் சர்க்கரை பார்த்திங்கன்னா உங்களுக்கு தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. தேவையான அளவு சர்க்கரை போட்டதுக்கப்புறம் நம்ம இப்போது உப்பு லைட்டாக போட்டுக்கலாம். இப்போ அதை பார்த்திங்கன்னா நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடலாம். நிறையா பேர் கெஸ் பண்ணியிருப்பீங்க அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா அது என்னதுன்னு பார்த்தீங்கன்னா நம்ம பிரெட் அல்வாக்கு முக்கியமாக தேவைப்படுற நம்மளோட சர்க்கரை பாவை தான். சர்க்கரை பாவை நல்லா அந்த சர்க்கரையை எடுத்து நல்லா கரைச்சிக்கோங்க. இந்த மாதிரி மேலே நுர வர வரைக்கும் சர்க்கரை நல்லா கரைஞ்சோடனே இந்த மாதிரி பபுள்ஸாக வர ஆரம்பிக்கும். அப்போம்போது பார்த்திங்கன்னா நம்ம ப்ரெட்டெல்லாம் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ண ஆரம்பிச்சிடணும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரத்தில் பார்த்திங்கன்னா இந்த மாதிரி வந்த உடனே அதில் லைட்டாக ஃபைனல் டச்சாக முந்திரியை போட்டு அப்படியே நல்லா வதக்கி விட்டு வதக்கி விட்டு வதக்கி விட்டு ஆ கொஞ்ச நேரம் வெயிட் பண்ணுங்கள். நல்லா வதக்கி விட்டுக்கிட்டே இருங்க. அப்பப்போ இந்த சீன்லாம் மறந்து போயிருது ஃப்ரெண்ட்ஸ். ஆ நீங்கள் ஒன்று கேட்கலாம், நான் என்னன்னு கெஸ் பண்ணட்டா? என்னன்னு பார்த்தீங்கன்னா சம்மர் ஹாலிடேஸில் ஃபஸ்ட்டு போட வேண்டிய வீடியோ எதுக்குடா சம்மர் ஹாலிடேஸ் முடியும் போது போடுறேன்னு கேட்டிங்கன்னா,
இந்த சம்மர் ஹாலிடேஸ் முடியும் போது தான் எங்கள் கேமராமேன் வீடியோவை எடிட்.
அதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆன உடனே இதில் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு பவுலில் இது பண்ணிடலாம். இப்போ பார்த்தீங்கன்னா நம்மளோட டேஸ்டிங் டைம். ஆ முக்கியமாக ஒன்று சொல்லிட்டோம், கொஞ்சம் நேரம் ஆற விடுங்கப்பா, இல்லைன்னா அவ்வளோதான் காலி. அதுக்கப்புறம் நம்ம அல்வாவை எடுத்து பார்த்து எடுத்து டேஸ்ட் பண்ணால் அப்படியே நாக்கில் கரைஞ்சி போயிடுச்சு ஃப்ரெண்ட்ஸ். சூப்பராக இருந்துச்சு. சரி, பை பாய். நீங்களும் ட்ரை பண்ணுங்கள்.